Sir start பண்ணுங்க.
Hi guys, இந்த செஷன்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா what is migration அப்படிங்கிறத பார்க்க போறோம். What is hot and cold migration? Hot மைக்ரேஷன்னா என்ன, கோல்டு மைக்ரேஷன்னா என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். போன செஷன்ல what is vMotion, how to migrate the V M and what is the prerequisite for vMotion, what is the compatibility, இது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ இந்த செஷனில் இப்போ பார்க்க போகிற செஷனில் மைக்ரேஷன்லேயே ரெண்டு டைப் ஆஃப் மைக்ரேஷன் இருக்குது. ஒன்று ஒன்று கோல்டு மைக்ரேஷன், ஒன்று hot migration. What is hot migration, what is cold migration அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். நீங்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஹாட் மைக்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு லைவ் மைக்ரேஷன். நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, ஹாட் மைக்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு லைவ் மைக்ரேஷன். கோல்டு மைக்ரேஷன் அப்படிங்கிறது விஎம் வந்து டவுன் பண்ணி பண்ணுற மைக்ரேஷன். ஓகேங்களா? நம்ம ப்ரொடக்ஷனில் இப்படி தான் ஒன்று ஹாட் மைக்ரேஷன் சொல்லுவோம், இல்லை கோல்டு மைக்ரேஷன் சொல்லுவோம். இது இன்டர்வியூவில் சில நேரங்களில் கேட்குறாங்க, what is hot migration, what is cold migration சொல்லிட்டு சில நேரங்களில் கேட்குறாங்க. எந்த சினாரியோவுக்கு ஹாட் மைக்ரேஷன் போகும், கோல்டு மைக்ரேஷன் போகும்னு சொல்லிடுறேன். See, hot migration nothing but live migration. இப்போ நேற்று விமோஷன் கம்பேட்டபிலிட்டி பார்த்தோம், ரைட்டா? ஸோ விமோஷன் கம்பேட்டபிலிட்டியில் what is the compatibility for vMotion? Can someone tell me? ஒரு விமோஷன் ஒரு மைக்ரேட் ஒரு விஎம் மைக்ரேட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன கம்பேட்டபிலிட்டிலாம் இருக்கணும், என்னென்ன ப்ரீ ரெக்வஸ்ட்லாம் இருக்கணும், யாராவது சொல்ல முடியுமா? ஜஸ்ட் ரீகால் பண்ணி சொல்லுங்க அப்படியே.
ஜிசி வந்து இருக்கும்.
கண்டாப்
புரியல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன?
ப்ராசஸரா இருக்கணும், இன்டெல்
சேம் ப்ராசஸரா இருக்கணும்.
Ah yeah yeah same processor.
generation வந்து வே ஜென்ரேஷன்ல வேரியேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா இசிவி மோட எனேபிள் பண்ணணும்.
Okay, then அப்புறம் next.
ஷேர்டு ஸ்டோரேஜா இருக்கணும். ரெண்டு ஹோஸ்ட்டும் data store Common ஸ்டோரா இருக்கும்.
Yes, shared storage. Okay, next.
C D D V D mount ஆயிருக்க கூடாது.
ம் ஓகே
டிசேபிள்.
சேம் பிசிக்கல் நெட்வொர்க்ல இருக்கணும்.
ம்
சேம் பிசிக்கல் நெட்வொர்க்கா இருக்கணும்.
எஸ். அப்புறம்
மல்டிபிள்
மல்டிபிள் ஸ்னாப்ஷாட்ஸ் இருக்கு.
விமோஷன் பண்ணணும் அப்படின்னா விமோஷன் நெட்வொர்க் கண்டிப்பா கனெக்ட்ல.
ஸ்னாப்ஷாட் ஆஃப் டிஸ்க் கன்சாலிடேஷன் எரர் இருக்கக்கூடாது.
விமோஷன் நெட்வொர்க் பத்தி யாரும் சொல்லவே இல்லை. விமோஷன் நெட்வொர்க் கண்டிப்பா கிரியேட் பண்ணிருக்கணும்.
விமோஷன் ah.
That is one of the main prerequisite.
நான் சொன்னேன் சார்.
Consolidation error இருக்கக்கூடாது. ஓகே, டிஸ்க் அதே மாதிரி சோர்ஸ் டெஸ்ட் சோர்ஸ் ஹோஸ்ட்ல அவைலபிள் ஆ பிசிக்கல் ஆர்டிஎம்
பிசிக்கல் ஆர்டிஎம் இருக்கணும். பிசிக்கல் ஆர்டிஎம் வந்து மூவ் பண்ண முடியாது.
பிசிக்கல் ஆர்டிஎம் இருக்குது, மல்டிபிள் ஸ்னாப்ஷாட்
இருக்கக்கூடாது,
எப்ப எதுவும் ரூல் இருக்கக்கூடாது.
இருக்கு.
ஆ ரூல்ஸ் இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாமே தான் இது இந்த இதுல ஏதாவது ஒரு பாயிண்ட் மிஸ் ஆனாலும் விஎம் மைக்ரேஷன் நடக்காது.
V LAN should be configured.
அப்ப எந்த சினாரியில ஹாட் மைக்ரேஷன் போகும் அப்படின்னா இந்த ப்ரீ ரெக்வசைட் எல்லாமே சாட்டிஸ்ஃபையா இருக்குது, there is no compatibility issue அப்படின்னா ஹாட் மைக்ரேஷன் போகலாம். ஹாட் மைக்ரேஷன் நத்திங் பட் விஎம் வந்து லைவா எந்த ஒரு டவுனும் இல்லாம, பவர் ஆஃப் நெட்ஒர்க் இன்டரப்ஷன் இல்லாம மைக்ரேட் பண்றதுக்கு பேர் தான் ஹாட் மைக்ரேஷன். வேற கோல்டு மைக்ரேஷன் அப்படிங்கிறது இப்ப நம்ம சொன்னதுல ஏதோ ஒன்று இல்லை, வேற வழி இல்லை, நம்ம மைக்ரேட் பண்ணலாம் பண்ணணும் அப்படின்னா there we can go for cold migration. Okay, உதாரணத்துக்கு எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஹோஸ்ட்ல இன்னொரு ஹோஸ்ட் மைக்ரேட் பண்ணணும், அல்லது ஒரு கிளஸ்டர்ல இன்னொரு கிளஸ்டர் மைக்ரேட் பண்ணணும். அப்படி கிளஸ்டர் டு கிளஸ்டர் மைக்ரேட் பண்றப்ப அந்த கிளஸ்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்டெல் சர்வர் இருக்குது, இந்த கிளஸ்டர்ல பாத்தீங்கன்னா ஏஎம்டி இருக்குது. இதை மைக்ரேட் பண்ண முடியுமா கேட்டா மைக்ரேட் பண்ண முடியாது. பட் ஆனா நான் மைக்ரேட் பண்ணியே ஆகணும். அப்ப அதுக்கு பாசிபிலிட்டி என்ன அப்படின்னா we can go for cold migration. So அந்த விஎம் ஷட் டவுன் பண்ணிட்டு தென் அப்புறம் அந்த கிளஸ்டர்ல இந்த கிளஸ்டருக்கு இன்டெல் டு ஏஎம்டி நம்ம மைக்ரேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் எனக்கு வந்து காமன் நெட்வொர்க் இல்லை, அல்லது அந்த இஎஸ்எக்ஸ்ல வீலான் எதுவும் பாஸ் ஆகல அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
எனக்கு டவுட்
உதாரணத்துக்கு இந்த இஎஸ்எக்ஸ்ல இருந்து இந்த இஎஸ்எக்ஸ் விஎம் நம்ம மைக்ரேட் பண்ணணும். அப்படி மைக்ரேட் பண்றப்ப இந்த இஎஸ்எக்ஸ் இந்த இஎஸ்எக்ஸ்ல என்னென்ன வீலான் பாஸ் ஆயிருக்கோ அது இங்க பாஸ் ஆயிருக்கணும். இதுல என்ன நெட்வொர்க் இருக்கோ அந்த நெட்வொர்க் இங்க இருக்கணும். இங்க இல்ல அப்படின்னா லைவ் மைக்ரேட் பண்ண முடியாது, ஹாட் மைக்ரேஷன் பண்ண முடியாது. We will go for cold migration. Cold மைக்ரேஷன்ங்கிறது நெட்வொர்க்கை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணி பண்ற மாதிரி இருக்கும், அல்லது ஷட் டவுன் பண்ணி பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அண்ட்
ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கீங்களா?
ஆ ஸ்கிரீன் ஷேர் பண்ணலையோ? பண்ணனே.
இல்ல இருக்கு சார்.
ஸ்கிரீன் ஷேர்ல இருக்கா இல்லையா?
ஆக்சுவலா எனக்கு எனக்கு டவுட். இப்ப நம்ம ஒரு கிளஸ்டர்னா,
ஸ்கிரீன் ஷேர்ல தான் இருக்குது. சொல்லுங்க.
ஓகே.
அதாவது ஒரு கிளஸ்டருக்குள்ள தானே சார், அதுல இருக்க இஎக்ஸ் ஹோஸ்ட்குள்ள மட்டும்தான் விஎம் மைக்ரேட் ஆகுமா, இல்லாட்டி கிளஸ்டருக்குள்ள கிளஸ்டர் கூட மைக்ரேட் ஆகுமா?
சி இந்த டவுட் கரெக்டா கேட்டீங்க.
எனக்கு தெரியாம கேக்குறேன்.
இந்த டவுட் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் இந்த பாயிண்ட் நான் சொல்றேன். ஒரு டிஆர்எஸ் எனேபிளா இருந்தா அந்த விஎம் ஆட்டோமேட்டிக்கா கிளஸ்டருக்கு உள்ள மட்டும்தான் மைக்ரேட் ஆகும். ஓகே, எனக்கு ஒரு கிளஸ்டர்ல இன்னொரு கிளஸ்டர் மைக்ரேட் பண்ணோம் அப்படின்னா நீங்க மேன் மைக்ரேட் பண்ணலாம், மேனுவலா மைக்ரேட் பண்ணணும். இது பாசிபிளா அப்படின்னு கேட்டா அஃப்கோர்ஸ் இது பாசிபிள் தான், நம்மளால மைக்ரேட் பண்ண முடியும். பட் என்னன்னா நம்ம அதை வந்து மேனுவலா மைக்ரேட் பண்ற மாதிரி இருக்கும். மற்றபடி ஒரு பெரிய டிஃபரன்ஸ் எதுவுமே கிடையாது. சரியா? ஸோ ஸோ உங்களோட விமோஷன் கம்பேட்டபிலிட்டி அந்த விமோஷன் ப்ரீரெக்சைட் எதுவுமே இல்லாதப்ப, நெட்வொர்க் எதுவும் இல்லை, வீலேன் பாஸ் ஆகல, அல்லது சிபியூ கம்பேட்டபிலிட்டி இல்லை, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, இல்லை டேட்டா ஸ்டோர் ஷேர் ஆகல, இந்த மாதிரி சினாரியோல ஒன்று விஎம் ஷட் டவுன் பண்ணி பண்ற மாதிரி இருக்கும், அல்லது வந்து அந்த விஎம்மோட நெட்வொர்க் டிஸ்கனெக்ட் பண்ணி பண்ற மாதிரி இருக்கும். So this is called cold migration. Cold migration is V M down time வாங்கி பண்றது. Hot migration is V M down இல்லாம லைவா பண்றது. ஓகே, ஸோ இதுல யாருக்கா டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. டவுட் இல்லாட்டி let me go to another topic, cluster to cluster எப்படி மைக்ரேட் பண்றது அப்படிங்கிற நான் இப்போ காமிக்க போறேன். இன்னொரு கிளஸ்டர் கிரியேட் பண்ணிட்டு I will show what is how to migrate.
ஆ ப்ரோ, இது கம்பேட்டபிள் இஷ்யூலாம் வராதா நம்ம மேனுவலா மைக்ரேட் பண்ணும்போது?
மேனுவலா மைக்ரேட் பண்ணாலும் உங்களுக்கு கம்பேட்டபிலிட்டி இஷ்யூ வரத்தான் செய்யும். நான் சொன்னேன் இல்லையா, நீங்க மைக்ரேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கம்பேட்டபிலிட்டி இஷ்யூ வரத்தான் செய்யும். அந்த கம்பேட்டபிலிட்டி எல்லாம் இருந்தா தான் மைக்ரேட் ஆகும். அப்படி மைக்ரேட் ஆகலைன்னா நீங்க ஹாட் கோல்டு மைக்ரேஷன் போய்க்கலாம். விஎம்எஸ் ஷட் பண்ணி மைக்ரேட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம கிளஸ்டர் ஒன்ல ஒரு ஹோஸ்ட்டுக்கு வந்து சம் டேட்டா ஸ்டோர் வந்து மேப் ஆயிருக்கு. அந்த டேட்டா ஸ்டோர்ல தான் விஎம் இருக்குன்னா கிளஸ்டர் டூக்கு நம்ம பண்ணும்போது அந்த டேட்டா ஸ்டோரை மறுபடியும் அந்த கிளஸ்டர் டூல இருக்கிற ஹோஸ்ட்டுக்கு மேப் பண்ணணும்.
ப்ளீஸ். இதுக்கு தான் நான்
ஆமா, மேப் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லை, லைவா மைக்ரேட் பண்ணிக்கலாம். மேப் பண்ணணும்.
ஓகே
அப்படி பண்ண முடியல அப்படின்னா கோல்டு மைக்ரேஷன் போய்க்கலாம்.
ஓகே, பட் எப்படியா இருந்தாலும் நம்ம மேப் பண்ணி தான் ஆகணும் கோல்டு மைக்ரேஷன் பண்ணாலுமே.
இல்ல, கோல்டு மைக்ரேஷன் பண்ண நீங்க மேப் பண்ண அவசியம் இல்லை, ஷட் பண்ணி நீங்க பண்ணிக்கலாம்.
இல்ல, ஷடவுன் பண்ணி பண்ணிட்டா அப்புறம் ஆஃப்டர் மைக்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி டேட்டா ஸ்டோர் அந்த ஹோஸ்ட் வந்து கம்யூனிகேட் பண்ணும்?
மைக்ரேட் ஆயிரும், மைக்ரேட் ஆயிரும், பண்ணிக்கலாம். நீங்க போத் நீங்க வந்து மைக்ரேட் பண்றப்ப என்ன கொடுக்கணும்னா போத் கொடுக்கணும்.
டேட்டா ஸ்டோர் சேர்ந்து. Okay okay
both கொடுத்தீங்கன்னா ரெண்டுமே மைக்ரேட் பண்ணிக்கலாம்.
okay sir.
சரியா?
Okay okay okay.
Okay. So இப்போ கிளஸ்டர் டு கிளஸ்டர் மைக்ரேஷன் பார்க்கலாம்.